அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஈரான் இஸ்ரேல் போரின் இடையே நுழைந்த அமெரிக்கா நடத்திய முறையற்ற தாக்குதல் அல்லது உலக விதிமுறைகளுக்கு மீறாக அமெரிக்கா பொறுப்பற்ற முறையில் நடத்திய தாக்குதல் மேலும் பதற்றத்தை உலகளாவிய ரீதியில் அதிகரித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் வடகொரியா ஒரு அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய வடகொரியாவினுடைய அறிவிப்பு. அடுத்து ரஷ்யா ஈரானுக்காக களமிறங்கப் போகின்றார்களா என்று கேள்வியை ஏற்படுத்தும் வகையில் நடந்த சம்பவம். அடுத்து ஈரானின் அணுவாயுத திட்டத்தை முற்றாக தவிடுபடியாக்கியதாக ட்ரம்ப் சொன்ன பொய்யை அம்பலப்படுத்தி இருக்கின்றது ஈரான். அமெரிக்காவின் தோ தாக்குதல் பாரியளவில் வெற்றியடையவில்லை என்ற செய்திகள் தற்போது ஆதாரங்களுடன் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் வெளியாக இருக்கும் தற்போதைய பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஃபோர்டாவில் இருக்கக்கூடிய அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் முழுமையான பகுதியையும் அந்த அணு நிலையத்தையும் நாங்கள் அழித்து விட்டோம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றியிருந்தார். அதைவிட ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முற்றாக முறியடித்து விட்டோம், ஈரானின் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நடவடிக்கைகள் இனி யாரும் அஞ்ச தேவையில்லை என நெதன்யாகு ஒருபுறம் இஸ்ரேலில் மக்களுக்கு உரையாற்ற, ட்ரம்ப் மறுபுறம் அமெரிக்க மக்களுக்கு உரையாற்றியிருந்தார்கள். இந்த உரை முழுமையாக ஈரானில் ஒரு தாக்குதலை நடத்தி அணு ஆயுதங்களை முறியடித்து விட்டோம் என்பதற்கு அப்பால் தங்களுடைய அரசியல் ஸ்டாண்ட், அரசியலுக்காக அல்லது அரசியல் நலனுக்காக இந்த சம்பவத்தை அவர்கள் மிகைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் தற்போது திட்ட தெளிவாக வெளியாக இருக்கின்றது. ஃபோர்டோவில் இருக்கக்கூடிய அதிக செறிவூட்டப்பட்ட, அதாவது அணுவாயுத தயாரிப்புக்கு மிக அண்மையாக இருக்கக்கூடிய யுரேனியத்தின் உடைய பெரும் பகுதி அமெரிக்க தாக்குதலுக்கு முன்பே வெளியிடப்படாத இடத்திற்கு இடம் மாற்றப்பட்டது என்று ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அது அவ்வாறு இல்லை, இவர்கள் தாக்குதலில் அழிவடைந்த பின்னர் இவ்வாறு சொல்லி சமாளிக்கின்றார்கள் என்று அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்களுக்கு ஆதரவான ஊடகங்கள் எல்லாம் சப்பைகட்டு கட்டினார்கள். ஆனால் தற்போது அதற்குரிய சேட்டலைட் புகைப்படம், செய்மதி புகைப்படம் வெளியாக இருக்கின்றது. ஜூன் பத்தொன்பதாம் இருபதாம் தேதிகள், அதாவது கடந்த ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக அந்த ஃபோர்டோ அணு நிலையத்தினுடைய அணுசக்தி நிலையத்தினுடைய நுழைவாயிலுக்கு அருகே கனரக இயந்திரங்களுடன் இருபதுக்கு மேற்பட்ட லாரிகள் கூடியிருந்ததை அந்த புகைப்படம் தெளிவாக காட்டியிருக்கின்றது. அதாவது அங்கு அதிகளவில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் பத்திரமாக எடுத்து செல்லப்பட்டு வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டு விட்டது. அங்கே இருக்கக்கூடிய முக்கிய உபகரணங்களும் மாற்றப்பட்டு விட்டது. அங்கே இருக்கக்கூடிய அணு உலை கட்டமைப்புகளை அவர்கள் தாக்கி அளித்திருக்கின்றார்கள் என்ற விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. அதிலும் இருபதாம் தேதிக்கு பின்னர் இருபத்தி ஓராம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய சேட்டலைட் புகைப்படத்திலே அந்த அணுவின் அணு உலைக்கு செல்லக்கூடிய சுரங்க பாதைகளை கூட ஈரான் மூடியிருந்தார்கள். மணல் போட்டு மூடப்பட்டிருந்த படங்கள் கூட வெளியாக இருந்தன. ஏனெனில் இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தும் பொழுது அங்கு உண்மையில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு அணுக்கசிவு, அதனால் ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும்.
எனவே இவை எதையுமே அங்கு ஏற்படவில்லை என்பதை ஈரானும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். சர்வதேச அணுசக்தி முகமையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த சம்பவத்தை தங்களுடைய அரசியலுக்காக ட்ரம்பும் நெதன்யாகுவும் மிகைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள் என்பது தெளிவாக இருக்கின்றது. எனவே ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் பத்திரமாக வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்பதை ஈரான் தெரிவித்ததை தற்போது ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம், சிஎன்என் போன்ற செய்தி நிறுவனங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரானி தாக்குதல் அந்த அணுகுலைகளுக்கும் கட்டமைப்புகளுக்கும் மிக பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் ஈரானின் முழுமையான அணு ஆயுத தயாரிப்பு திட்டத்தை இது முற்றாக இல்லாமல் செய்யாது என்பதை இந்த விடயங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. இருந்தபோதிலும் அமெரிக்காவின் இந்த தாக்குதல்கள் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐநா ஏற்கனவே இந்த தாக்குதல் உலகை ஒரு பேரழிவுக்கு கொண்டு செல்லும் என கூறியிருந்தார்கள். ஈரான் தாக்குதலின் பின்னர் சீனா, ரஷ்யா மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். சீனா அமெரிக்க தாக்குதல் சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக மீறும் ஒரு செயற்பாடு. அமெரிக்காவினுடைய தாக்குதலை நாம் கடுமையாக கண்டித்திருப்பதுடன் அணுசக்தி நிலையங்கள் ஐநாவின் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் பாதுகாப்பின் கீழ் உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் நோக்கங்கள், கொள்கைகளை கடுமையாக மீறுகின்றன. மத்திய கிழக்கில் பதற்றங்களை வேண்டுமென்றே அதிகப்படுத்தியுள்ளன என சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருப்பதுடன் மோதலில் ஈடுபட்டுள்ள தரப்பினரை, குறிப்பாக இஸ்ரேலை விரைவில் போரை நிறுத்த எட்டவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அழுத்தம் கொடுப்பதாக சீனா தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ரஷ்யாவும் இதற்கு மிகப்பெரிய கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதுவும் ரஷ்யாவின் உடைய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் டிமிட்ரி மெட்வேடேவ் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்ப் புதிய போரை தொடங்கி இருக்கின்றார். இதுவரை இது ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக இருந்தது. ட்ரம்ப் இதை புதிய போராக விரிவாக்கம் செய்திருக்கின்றார் என பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவர் டிமிட்ரி மெட்வேடேவ் பெரும்பான்மையான நாடுகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு எதிரானவை என்று கூறுவதுடன் சமாதானத்தை உருவாக்கும் ஜனாதிபதியாக வந்ததாக குறிப்பிட்ட ட்ரம்ப் அமெரிக்காவிற்காக இஸ்ரேலுக்காக ஒரு புதிய பெயரை தொடங்கி இருக்கின்றார் என்று அவர் தெரிவித்திருப்பதுடன் வாஷிங்டன் மீதான தாக்குதல் மிகப்பெரிய கண்டனத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதுடன் ஒரு தரைவழி நடவடிக்கையின் வாய்ப்புடன் ஒரு புதிய மோர்மனையை திறப்பதற்கும் இங்கே வாய்ப்புகள் இருக்கின்றன. ட்ரம்ப் இந்த நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க மத்திய கிழக்கை அழிவு பாதைக்கு கொண்டு செல்வதாக கூறிய அவர் இறுதியாக ஒரு விடயத்தை சொன்னார். அதைத்தான் இங்கே கவனிக்க வேண்டும். ஈரான் கேட்டுக்கொண்டால், ஈரானுக்கு தேவைப்பட்டால் அணு ஆயுதங்களை வழங்குவதற்கு நாடுகள் தயாராக இருக்கின்றன என்ற ஒரு செய்தியையும் அவர் இறுதியாக சேர்த்திருக்கின்றார். இதுவரை அந்த விடயத்தை ரஷ்யா தெரிவிக்கவில்லை. ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருந்தாலும் கூட ஈரான் கேட்டுக்கொண்டால் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்குவோம், வழங்குவதற்கு தயாராக நாடுகள் இருக்கின்றன என மறைமுகமாக அவர் தங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்யாவினுடைய அணு ஆயுதங்கள் ஈரானில் கொண்டு சென்று நிறுத்தப்படலாம் என்று செய்திகள் வெளியாக இருந்தன.
ஏனெனில் ஈரானும் ரஷ்யாவும் மிகப்பெரிய அளவிலான நட்பு நாடுகள். இந்த இடத்துல ஈரானையும் ரஷ்யாவுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டிருப்பது போலையும், ஈரானை ரஷ்யா கைவிட்டிருப்பதைப் போலவும், அவர்களுக்கிடையில் பிளவுகள் ஏற்பட்டிருப்பது போலவும் மேற்கத்திய ஊடகங்கள் திட்டமிட்ட விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் தான் இவற்றையெல்லாம் உடைக்கும் விதமாக ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்று பிற்பகல் மாஸ்கோவுக்கு விமானம் மூலம் பயணமாக இருக்கின்றார். நாளை ரஷ்ய அதிபர் புடினுடன் ஒரு உயர்மட்ட சந்திப்பு நடைபெற இருக்கின்றது. அவர்கள் தீவிரமான ஒரு ஆலோசனை, மூலோபாய ஆலோசனைகளை நடத்தியதன் பின்னர் அங்கு மிக முக்கியமான முடிவுகள் மாஸ்கோவிலிருந்து எடுக்கப்படும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே அப்பாஸ் அரக்ஷி ரஷ்யாவுக்கு சென்றாரா, ரஷ்யா புடின் அவரை அழைத்தாரா என்பது உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் இருவருடைய சந்திப்பும் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதால் இந்த போரில் ரஷ்யா நுழைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகிவிட்டன. ஏனெனில் வெளிவிவகார அமைச்சர் நேரடியாக இந்த போர் பதற்றமான சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு நேரடியாக சென்று சந்திப்பது, ரஷ்யாவினுடைய டிமிட்ரி மெட்வெடேவ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், அடுத்து ரஷ்யாவின் ஊடகங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கும் பொழுது ரஷ்யா ஈரானுக்காக களமிறங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இதே போல புடினும் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் குறிப்பிட்டார், ரஷ்யாவும் ஈரானும் ஒரே எதிரியைத்தான் எதிர்கொள்கின்றார்கள், ஒரே போன்ற போரைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கு எதிராக உலகின் பல நாடுகள் இணைந்திருக்கின்றார்கள், தனித்து நின்று இருவரும் போராடுகின்றார்கள் என்ற விடயத்தை அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்ய அதிபர் புடினுடைய சந்திப்பு ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நிச்சயமாக ஏதாவது ஒரு மாற்றம், முடிவுகள் எட்டப்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய நடவடிக்கைகள் இவ்வாறு இருக்க வடகொரியாவின் அதிரடி அறிவிப்பு இஸ்ரேல் அமெரிக்காவை மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஏற்கனவே வடகொரியா ஈரானின் ஒரு தீவிரமான நட்பு நாடு, இது யாவரும் அறிந்த ஒரு விடயம். ஆரம்பத்தில் கூட இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை தொழில்நுட்பத்தை ஈரான் வடகொரியாவுக்கும் வடகொரியா ஈரானுக்கும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை பல அமெரிக்க ஊடகங்கள் ஆதாரங்களுடன் வெளியிட்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான நாடு ஈரான் வடகொரியா. அது மட்டுமல்ல, ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான், வெனிசுலா, கியூபா போன்ற நாடுகள் நெருக்கமான ஒரு நட்பில் இருக்கக்கூடிய நாடுகள். இந்த நிலையில் வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜாங் உன் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த போர் ஈரான் இஸ்ரேல் போர் என்பதை தாண்டி சர்வதேச போராக வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தாக்குதல் மிளச்சத்தனமானது, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் தெரிவித்திருப்பதுடன் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்க வடகொரியா தயாராக இருப்பதாகவும் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், திறந்த ஒரு பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். வடகொரியா ரஷ்யாவைப் போல, சீனாவைப் போல, துருக்கியைப் போல யோசிக்கக்கூடிய நாடுகளை அவர்கள் வழங்குவதென்றால் வழங்கி விடுவார்கள். அப்படி ஒரு தைரியமான ஒரு நாடு அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு, இந்த ஐரோப்பாவின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாத ஒரே நாடாக காணப்படுகின்றது. எனவே வடகொரியா இந்த கோரிக்கையை ஈரானுக்கு ஒரு விடயத்தை சொல்லி இருப்பது இங்கு மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. வடகொரியா அணுவாயுதங்களை வழங்க தயாராக இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்ய போரில் குருக்ஸ் பிராந்தியத்தில் மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் நடத்திய பொழுது நாங்கள் இராணுவ வீரர்களை அனுப்புவோம் என்று வடகொரியா குறிப்பிட்டார்கள். ஆனால் வடகொரியா குறிப்பிட்டாலும் கூட இராணுவம் நேரடியாக வந்து ரஷ்யாவில் போரிட மாட்டார்கள், அவர்கள் எல்லாரும் சொல்வார்கள், அப்படி இல்லை என்று மேற்கத்திய ஊடகங்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினரை நேரடியாக குருக்ஸ் பிராந்தியத்துக்கு ரஷ்யாவுக்காக வடகொரியா அனுப்பியிருந்தார்கள். அப்படியான வடகொரியா இன்று ஈரானுக்கு அணுவாயுதங்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஈரானுக்கு தேவைப்பட்டால் கொடுப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். இவையெல்லாம் நிச்சயமாக இந்த ட்ரம்ப் இந்த போரை வேறு கட்டத்துக்கு எடுத்து சென்று விட்டார். ஈரான் இஸ்ரேல் போராக இருந்த போரை பிராந்திய போராக, உலகப் போராக, மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய போராக தன்னுடைய அரசியல் லாபத்துக்காகவும் நெதன்யாகு என்ற இனப்படுகொலையாளி தன்னுடைய கூட்டாளியை காப்பாற்றுவதற்காகவும் சட்ட விதிமுறைகளை எல்லாம் மீறி, சட்ட திட்டங்களை எல்லாம் மீறி ஒரு பொறுப்பற்ற தாக்குதலை இந்த ட்ரம்ப் நடத்தி இருக்கின்றார். இன்று அமெரிக்க குடிமக்களே ட்ரம்பினுடைய தலைமைத்துவத்துக்கு எதிராக, ட்ரம்பினுடைய செயற்பாட்டுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானவர்கள் வாஷிங்டனும் நியூயார்க்கிலும் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் எவ்வாறு ஈரானை தனித்து சென்று தாக்க முடியும்? இது அமெரிக்காவுக்கு தேவையில்லாத வேலை. இது இஸ்ரேலினுடைய போரில் ட்ரம்ப் இந்த செனட்டினுடைய முடிவுகளை கூட கேட்காமல் தாக்கியிருக்கின்றார் என்று ட்ரம்புக்கே இது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிராக திரும்பி இருக்கின்றது. அமெரிக்காவுக்குள் போராட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஜனநாயக கட்சியில் மட்டுமல்ல, ட்ரம்பினுடைய குடியரசுக் கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய எதிர்ப்பலைகள் எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரான் மேலும் சிக்கலை சந்தித்திருக்கும் இந்த நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, வடகொரியா, சீனா களமிறங்குவதற்குரிய வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. எனவே அடுத்து வரும் நாட்களில் என்ன மாற்றங்கள் எல்லாம் உலகிலும் உலக அரசியலிலும் நடைபெறப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்நிலையில் துருக்கியும் ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கப் போவதாக மிகப்பெரிய அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் துருக்கியினுடைய வாக்குறுதிகளை நம்ப முடியாது. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக ஈரானுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான ஸ்டேட்மெண்ட்டை எர்டோகன் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒருவேளை துருக்கியும் மனம் மாறி இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களை கண்டு வெகுண்டெழுந்து விட்டார்களா? நேட்டோ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிடப் போகின்றார்களா? அமெரிக்காவுக்கு ஒரு கைப்பிள்ளை போல இருக்கக்கூடிய துருக்கி அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கப் போகின்றார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.